எல்லோருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு தமிழகத்தில் அனைத்து கட்சிகளுமே தயாராகி வருகின்றன. ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்று ஒரு சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது தேர்தல் பணிக்குழு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு குழு நாலஞ்சு பேரை அமைச்சு அவங்க தேர்தல் பணிகளை வந்து அவங்க பார்த்துக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைச்சிருக்காங்க. தேர்தலில் வந்து கூட்டணி கட்சிகளுடன் பேசக்கூடிய கூட்டணி பங்கீடுகள், இட இடப்பங்கீடுகள் இதெல்லாம் பற்றி பேசுவதற்கு அதற்கு ஒரு குழு வந்து அமைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் அறிக்கையை தயார் செய்வதற்கென்று ஒரு குழு அமைச்சு அவங்க வந்து தேர்தல் அடுத்தடுத்த நகர்வுக்கு சென்று கொண்டிருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகவிற்கு தான் தான் தலைமை என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செஞ்சிட்டு இருக்காரு? அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து வேட்பாளர்களை போடணும்னு சொல்லிட்டு இந்த தேர்தலை கடந்த சட்டமன்ற தேர்தலை போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பு இழந்திருப்பாங்கல்ல முன்னாள் அமைச்சர்கள், அவர்களை பூரா வந்து தேர்தல் நில்லுங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு அனைத்து அந்த முன்னாள்களுமே தலைதெறிக்க ஓடியதாக ஒரு பேச்சு வந்து அடிபட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நல்ல பேர் எடுத்து அதை முன்னாள் மாவட்ட கழக செயலர்கள், இன்னாள் மாவட்ட கழக செயலர்கள் அவங்கள பூரா வந்து தேர்தல் இந்த தேர்தல் நிப்பாட்டி கணிசமான வாக்குகளை பெற்று விடணும். அப்பயும் கூட ஜெயிக்கணும்ன்ற எண்ணம் கிடையாதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. கணிசமான வாக்குகளை பெற்று விடணும் என்பதற்காக அவங்கள பூரா பிடிச்சி தொங்கி இருந்திருக்காரு. அவங்க பூராமே நன்றி வணக்கம் என்று சொல்லிவிட்டு நாங்கள் தேர்தல் நிற்க தயாராக இல்லை என்று தலைதெறிக்க ஓடியதாக தகவல்களானது வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு தான் ஒரு ஒற்றை தலைமை என்று சொல்லி அதிமுக என்கின்ற கட்சியை அழிக்க அழிவின் பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் மறுபுறமோ கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டார், நானும் அமமுக பொதுச் செயலர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் இணைந்து செயல்பட தயாராகிவிட்டோம், வரக்கூடிய தேர்தலை இணைந்துதான் சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டுமல்லாமல் மாவட்டம் தோறும் சுற்றுப்பயணம், அதான் அனைத்து மாவட்டத்திற்குமே கழக நிர்வாகிகளை சந்தித்து கழக தொண்டர்களை சந்தித்து அவர்களை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு சரியான பாடத்தை நாம் சொல்லித்தர வேண்டும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அம்மா அவர்களுடைய ஆட்சியை மீண்டும் நம்ம அமைப்பதற்கு ஒரு உந்துதலாக இருக்க வேண்டும் என்பதற்காக சூறாவளி சுற்றுப்பயணத்தை சென்று கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி யார் வருவர்? ஏதேனும் ஒரு கட்சி வருமா அவரோட கூட்டணி வைக்கிறதுக்கு? ஏன் ஒரு சதவீத வாக்கு வாங்கக்கூடிய கட்சி கூட அவர்கிட்ட வராது. அவர்கிட்ட இருந்த கடந்த முறை இருந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரான ஜி கே வாசன் அவர்களோட சமீபத்தில் அந்த கூட்டணி வந்து வெளியேறப்போவதாக ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் பாஜகவுடன் கூட்டணி முறித்துக் கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்தில் நம்ம வந்து கூட்டணி வைக்க வேண்டாம் என்ற முடிவுக்கு அவர்கள் வந்திருப்பதாகவும், அதன் காரணமாக அவர்கள் வந்து செயற்குழு கூட்டத்தை கூட்டி அதுல நாங்கள் வந்து யாருடன் கூட்டணி என்பதை வாக்கெடுப்பு மூலமாக உறுதி செய்யப்பட்டு பின்னர் தான் அறிவிப்போம்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஈரோடு கிழக்குல தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஜி கே வாசன் அவர்கள் இல்லை இந்த முறை இங்கே அதிமுகவை போட்டியிடட்டும் என்று விட்டுக் கொடுத்ததன் காரணமாக நாங்கள் வந்து நேரடியாக களத்தில் இறங்கணும்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் உண்மையிலே அது உண்மையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ற ஆதரவு துளியும் கிடையாது. அவரிடத்துல பணம் வாங்கக்கூடியவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல இருக்கலாமே ஒழிய மக்களிடத்துல எந்த ஒரு செல்வாக்கும் இல்லை என்பதை தெரிந்து கொண்ட தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் அங்கிருந்து ஒதுங்கி கொண்டார். வேறு வழி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே தேர்தலை களம் கண்டு ஈரோடு கிழக்குல ஏற்கனவே ஐயா கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னது போல சேவல் சின்னத்துல போட்டியிட்டப்ப ஈரோட்டில் ஐந்து தொகுதிகள் ஜெயிச்சாங்க அம்மா. அப்படி இருக்கும்போது பத்து சுற்று வர டெபாசிட் வாங்குறதுக்கு அல்லோலப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெபாசிட் வாங்குறாங்க. ஏன் அந்த நான்கு ஐந்து மாவட்டங்கள்ல நான் தான் கிங் மேக்கர் என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களே என்ன ஆச்சு? அதே நிலைமை தான் தமிழ்நாடு பூரா உங்களுக்கு. தமிழ்நாடு மக்களை பொறுத்தவரை தலைவரை பார்த்து தான் வாக்களிப்பாங்க. அது எப்பயுமே அப்படித்தான். அது வந்து அறிஞர் அண்ணா அவருடைய காலமாக இருந்தாலும் சரி, அதற்கு பின்பு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய காலமாக இருந்தாலும் சரி, அதற்கு பின்பு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய காலமாக இருந்தாலும் சரி, அப்படி அந்த வழியில் வந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவராக இருக்கக்கூடிய கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவருடைய முகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய பிராண்ட் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா அந்த முகம்தான் மக்களிடத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு சேர்த்து வாக்குகளாக மாற்றி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல அம்மா அவர்களுடைய ஆட்சியை அமைப்பதற்கு ஒரு உந்துதலாக இருக்கும். ஒற்றுமையாக செயல்பட வேண்டும், ஒற்றுமையே நமக்கு பலம் என்று சொல்லக்கூடிய கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அணியினர் உதாசீனப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கு விரைவில் சரியான பாடத்தை மக்கள் புகட்டுவார்கள். வரக்கூடிய தேர்தலில் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அமர்வதை கழக தொண்டர்கள் எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.